சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் டிக்டாக்கால் வந்த அரசியல்வாதி அப்படின்னு சொல்லி யாழ்ப்பாணத்தில் ஒரு கட்சியினுடைய உறுப்பினரா அல்லது வந்து அவர் ஒரு ஊடகவியலாளரா அல்லது வந்து அரசியல் ஆய்வாளரா அப்படின்னு சொல்லி அவர் சொல்லலாம். ஆனால் அவர் ஒரு சமூக ஊடகங்களில் ஒரு விஷயத்தை பரப்பி கொண்டிருக்கார். சரி, இதில் என்ன இருக்கிறது, இது சம்பந்தமாக கொஞ்சம் பார்க்கலாம். அதுக்கு முன்பதாக ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுக்கு வடக்கில் போட்டியாக இருப்பது யார்? இப்போ வந்து ராமநாதன் அர்ச்சுனா வர வேணாம் அப்படின்னு சொல்லி யோசிப்பவர் யார் அப்படின்னு சொல்லி உங்களுடைய மனசில் படுகின்ற கருத்துக்களை வந்து என்னோட நீங்கள் தாராளமாக பகிர்ந்து கொள்ளலாம். யாழ் நகரில் அந்த வடபகுதியில் யாழ்ப்பாணத்தில் உங்கள் எல்லாருக்குமே தெரியும், இந்தியாவினுடைய ஒரு அரசியல்வாதி வந்து நிற்கிறார். அவர் ஏற்கனவே எங்களுடைய இனவழிப்பு நடந்த பொழுது 2009ஆம் ஆண்டு போர் மௌனிக்கப்பட்ட பொழுது இலங்கை அரசாங்கத்தோடு சேர்ந்து நின்று அந்த சந்தோஷத்தை கொண்டாடினார் அப்படி என்று சொல்லி கூட ஊடக பரப்புகளில் பேசப்படுகிற விஷயம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நிறைய எங்களுடைய சமூக வலைத்தளங்களில் நிறைய சகோதரர்கள் இது சம்பந்தமான நிறைய பகிர்வுகள், அவர் என்னென்ன விடயங்கள் செய்தார், எப்படி என்ன விஷயங்கள் எல்லாம் செஞ்சார் அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே பகிர்ந்திருப்பேன். நீங்கள் எல்லாமே பார்த்துருப்பீங்க. இதனை கடந்து இன்று குறிப்பிட்ட அந்த அரசியல்வாதி, அது மட்டுமில்லாமல் எங்களுடைய இதர அரசியல்வாதிகள், தமிழ் தேசிய பேரவை அப்படின்னு நினைக்கிற எங்களுடைய எம்பி கயேந்திரகுமார் அவர்களுடைய கட்சி எல்லாருமாக சேர்ந்து இன்று வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் சந்திப்பு அல்லது பொதுமக்கள் சந்திப்பு நடைபெற்றது. வீடியோவாக வெளியாகி வந்திருக்கிறது. நீங்கள் ஒரு சில சகோதர சகோதரிகள் பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் பார்ப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஒரு சில முகநூல்லையும் ஒரு சில வலி வழி சகோதரர்களும் பகிர்ந்திருக்கிறார்கள். இந்த வீடியோவில் வந்து நிறைய விஷயங்கள் வந்து பேசப்பட்டிருந்தன. அதாவது எங்களுடைய அடுத்த கட்ட அரசியல் அல்லது வந்து அடுத்த கட்ட அரசியலை வந்து எப்படி நகர்த்துவது, அது மட்டும் இல்லாமல் இப்பொழுது எங்களுக்கென்று ஒரு தலைவர் இல்லாமல் நாங்கள் சிதறி போயிருக்கின்ற இனமாக இருக்கிறோம், இவற்றையெல்லாம் சேர்த்து ஒன்றுபடுத்த வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இந்த டிக்டாக்கினால் வந்த அரசியல்வாதி, அது மட்டும் இல்லாமல் இன்னொரு நீதி அரசர், ஓய்வு பெற்ற நீதியரசர் மாகாண சபை தேர்தலுக்கு வருகிறார். இவர்கள் வருகின்ற பட்சத்தில் இந்த வாக்கு சிதறல்கள் ஏற்படும், இருக்கின்ற கட்சிகள் எல்லாமே வந்து தோல்வியை சந்திக்கும், மீண்டும் அனுர அரசாங்கம் மாகாண சபை தேர்தலில் ஆட்சி அமைக்கும். இப்படி நிறைய விஷயங்களை வந்து பேசினார் அந்த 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 ஊடகவியலாளர் அல்லது வந்து அரசியல் ஆய்வாளர். இதில் ஒரு சில விஷயங்கள் கேள்விக்குறியான விஷயங்களாக இருக்கிறது. இப்போ என்னுடைய அரசியல் அறிவுக்கு எனக்கு இந்த அரசியல் பயணம் இந்த கிட்டத்தட்ட ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் இந்த 565 நாள் என்று சொல்லியிருந்தார் நேற்றை தான் இந்த அரசியலுக்கு வந்து இந்த 565 நாளை நாங்கள் படித்த விஷயத்தை மட்டும் வச்சு கொண்டு தான் எங்களுடைய கருத்துக்களை சொல்லுறோம். அவர் வந்து நீண்ட காலமாக அவர் ஊடக பரப்பில் இருக்கிறார். நாங்களும் நீண்ட காலமாக ஊடக பரப்பில் தான் இருந்தோம். ஆனால் எங்களுக்கு அந்த அரசியல் அறிவு ஒரு காலத்தை தேவைப்படலை. ஆனால் இப்போ இந்த ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு பின்னால் அல்ல அவர் இந்த அரசியல் பயணத்தில் வந்ததுக்கு அப்புறமாக இந்த அரசியல் பயணத்தில் அவர் சொல்லி தந்த விஷயங்கள் எங்களுடைய அவர் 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 புகட்டிய விஷயங்களின் அடிப்படையில் சில விஷயங்களை பகிர்ந்து கொள்வதற்கு உங்களோட ஆசைப்படுறேன். சமஷ்டி தீர்வை கோரி தமிழகத்தை நாடுகிறது தமிழ் தேசிய பேரவை அப்படின்னு சொல்லியும் தொல்மாவளவன் அவருடைய சந்திப்பின் பின்னர் கயேந்திரகுமார் எம்பி தெரிவிப்பு அப்படின்னு சொல்லியும் ஊடகங்களில் செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இதுவரை காலமும் எங்களுடைய தமிழ் தேசிய அரசியலை நம்பிக்கொண்டு ஓடிக்கொண்டிருந்த தமிழ் தேசிய அரசியல் கட்சிகள் அல்லது தமிழ் கட்சிகள் இப்பொழுது வந்து சின்ன பின்னமாகி போய் நிற்கிறது. இதில் ஏற்கனவே நான் சொன்னதன் அடிப்படையில் எங்களுடைய சமூக ஊடகத்தில் எங்களுடைய சகோதரர்கள் பகிர்ந்து கொள்கின்ற அரசியலை பார்க்கின்ற பொழுது 2009ஆம் ஆண்டு எங்களுடைய போர் மௌனிக்கப்பட்டதுக்கு அப்புறமாக இந்த குறிப்பிட்ட இந்த அரசியல்வாதி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ராஜபக்ச குடும்பத்தார்களோடு சேர்ந்து ஒன்றாக நின்றார். அது மட்டும் இல்லாமல் இந்தியாவில் ஆளுந்தரப்போடு நின்று குரல் கொடுக்கவில்லை. இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கிறது. இந்த விஷயங்களோடு இருக்கின்ற பொழுது இப்பொழுது இவர் தீர்வை பெற்று தருவார் அப்படின்றது இன்னொரு பட்சம். இப்போ தமிழ் தேசிய பேரவை, அதாவது கயேந்திரகுமார் எம்பி அவர்களுடைய கட்சிக்காரர், இவரை நம்பி இவர்கள் கோரிக்கைகளை வைக்கலாம். அது நடக்கிறதா நடக்காது இன்னொரு பக்கம். இவர்கள் வந்து இங்கே எதுவுமே செய்ய போகிறது இல்லை அப்படின்றது வந்து எங்களுடைய மக்கள், தமிழ் சகோதரர்கள், தமிழ் மக்களுக்கு வந்து தெளிவாக புரியுமேன்னு சொன்னால் இந்த 15 ஆண்டு காலத்தில் இந்தியாவால் ஒரு விஷயம் நடைமுறைப்படுத்த முடிஞ்சிருந்தால் எப்பயும் நடைமுறைப்படுத்த இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இலங்கையினுடைய அரசாங்கம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அது ராஜபக்ச அரசாங்கமாக இருக்கலாம், சந்திரிகாவாக இருக்கலாம், அல்லது வந்து அதுக்கப்புறமாக பொன்சேகாவாக இருக்கலாம், யாராகவும் இருக்கலாம், இப்போ இருக்கிற அனுர அரசாங்கமாக இருக்கலாம். எல்லாருமே நீங்கள் உற்று நோக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சீனாவினுடைய கொள்கை அவர்களுடைய கொள்கையின் கீழே போவதனால இந்தியாவால் வந்து இலங்கையில் தலையிடுவது பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்குது. சில நேரத்தில் ரணில் அவர்கள் வந்திருந்தால் வாய்ப்புகள் இருப்பதற்கான இருக்கிறது. ஏன்னா ரணில் அவர்கள் வந்தால் அவர் அமெரிக்காவிற்கு கீழே வந்து வேலை செய்வார் அப்படின்ற ஒரு கோட்பாடு இருக்கிறது. அதன் அடிப்படையில் அது சாத்தியக்கூறு இருக்கிறது. சரி, இந்த நேரத்தில் வந்து இந்த இன்று நடந்த இந்த கூட்டத்தில் வந்து டிக்டாக்கினால் வந்த அரசியல்வாதி அப்படின்னு சொல்கின்ற பொழுது நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொன்ன ஞாபகம் இருக்கிறது.
உலகம் பூராவும் இப்பொழுது அரசியலை அல்லது வந்து அரசியல் ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து தீர்மானிப்பது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சொன்னா, சமூக வலைத்தளங்கள் தான் அளவுக்கு அதிகமாக தீர்மானிக்கிறது. இல்லை அண்மையில் கூட பிரான்சினுடைய இப்போ இருக்கிற பிரதமர் இல்லை, இப்போ இதுக்கு ரெண்டு பிரதமர் முதல் இருந்த பிரதமர் கூட தன்னுடைய பிரச்சாரங்களை வந்து சமூக ஊடகங்கள் தான் பரப்பினார். அதனூடாகத்தான் நிறைய பேரிடம் அவருடைய பிரச்சாரங்கள் போய் சேர்ந்தது அப்படின்னு சொல்லப்படுறது. அமெரிக்காவுடைய ஜனாதிபதியாக இருக்கலாம், எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா சமூக ஊடகங்களை தான் இப்போ கையாளுகிறார்கள். ஆனால் டிக்டாக்கினால் ஒரு அரசியல்வாதி வந்தார் அப்படின்னு சொல்கின்ற பொழுது அதை வர வச்சது யாருடைய பிள்ளை? அல்ல தமிழ் தேசிய அரசியல்வாதிகள் எல்லாரும் ஒற்றுமையாக இருந்திருந்தால் டிக்டாக்கிலால ஒரு அரசியல்வாதி வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. டிக்டாக்கிலான ஒரு அரசியல்வாதி வருகிறார் அப்படின்னு சொல்லி அதுக்கான ஆதாரங்கள் இருக்க எனக்கு தெரியல. என்னை பொறுத்தவரையில் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் தன்னுடைய அரசியல் கருத்துக்களை தன்னுடைய சமூக வலைத்தளத்தில் பகிர்ந்து கொள்கிறார், சமூக ஊடகத்தில் பகிர்ந்து கொள்கிறார். அது வந்து அவருடைய தனிப்பட்ட சமூக அக்கறை கொண்ட கருத்துக்களை பகிர்ந்து கொள்கிறார். இப்போ நான் என்னுடைய கருத்துக்களை சொல்கிறேன், அதை ஏற்றுக்கொள்வது ஏற்றுக்கொள்ளாத சமுதாயத்தினுடைய பிரச்சனை இல்லை. சில பேர் சொல்வார், சகோதரம் நீங்கள் வந்து சொல்கிறது சகோதரன், நீங்கள் சொல்கிறது வந்து பிள்ளை சகோதரன் இப்படி சொல்லாதேங்கன்னு சொன்னால் அதை நான் ஏற்றுக்கொள்ளத்தான் முடியும். சொன்னால் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கருத்து பிள்ளையாக இருக்கும், அந்த அவர்களுடைய கருத்துக்களை ஏற்றுக்கொண்டு. அதே மாதிரி ராமநாதன் அர்ச்சுனா தன்னுடைய கருத்துக்களை சமூக ஊடகத்தில் வந்து பரப்புவதற்கு வந்து ஒரு ஊடகங்கள், அதாவது வந்து இணைய ஊடகங்களை முறையாக பயன்படுத்தி தான் தன்னுடைய கருத்துக்களை சொல்றார். அதன் அடிப்படையில் வெல்வதற்கான வாய்ப்புகள் ஒரு 10% அல்லது 20% இருந்திருக்கலாம். சரி, 20% என்று வச்சிருந்தாலும் மிச்சம் 80% அவர் இறங்கி மக்களோடு மக்களாக பயணித்த அத்தனை வழிகளையும் வந்து அவர் பயணித்தார். அப்படி சொல்ல போனால் இதர அரசியல்வாதிகள் நிறைய பேர் இப்பவும் சமூக ஊடகங்களில், டிக்டாக்ல, சமூக வலைத்தளங்களில் அவர்களுடைய பகிர்வுகள் வருகிறது. தமிழ் தேசிய தமிழரசு கட்சியினுடைய செயலாளர் தொடர்ச்சியாக ஒரு டீம் அட்மினை வச்சு இப்பவும் வந்து சமூக ஊடகங்களில் வந்து தன்னுடைய வீடியோக்களை வந்து தொடர்ச்சியாக போட்டுக் கொண்டிருக்கிறார், யூடியூப்ல போட்டுக் கொண்டிருக்கிறார். அதே மாதிரி செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள் போட்டுக் கொண்டிருக்கிறார். இப்போ அவர்கள் எல்லாருமே இப்போ வந்து கையாளுகின்ற விஷயம் சமூக ஊடகமாக இருக்குது. ஆக ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் இந்த சமூக ஊடகத்தை பயன்படுத்தி தான் வந்தார் அப்படின்றது வந்து ஒரு வீதம் ரெண்டு வீதம் ஏற்றுக்கொள்ளலாமே ஒழிய மிகுதி வந்து அவர் களமாடினார் என்பதுதான் உண்மை. அவ்வளவு பிரச்சனை, அவ்வளவு மக்களிடம் வந்து இறங்கி வேலை செஞ்சது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு இடமாக சந்தைகளில் இருந்து பொது வழிகளில் சில ஊடக நண்பர்கள் அல்லது வந்து சமூக வலியுறுத்தி சகோதரர்கள் ராமநாதன் அர்ச்சுனாவோடு சேர்ந்து பயணித்தவர்கள் நடுவீதியில் வச்சு அசிங்கப்படுத்தி இவ்வளவு அசிங்கங்களை தாண்டி தான் அவர் இந்த அரசியல் பயணத்துக்கு வந்தார் அப்படின்றத விட இன்னும் ஒரு விஷயம், இந்த சாவகச்சேரி வைத்தியசாலையில் அவருக்கு சரியான அங்கீகாரம் கொடுக்கப்பட்டிருந்தால் நிச்சயமாக அவர் இந்த அரசியல் பயணத்தில் வந்திருக்க மாட்டார். அவர் தன் வேலையை பார்த்து கொண்டு போயிட்டே இருப்பார். நீங்கள் எல்லாருமே அவரை ஒடுக்க நினைத்ததன் விளைவுதான் அவர் இன்று இந்த அரசியல் பயணத்தில் வந்து நின்று மக்களுக்கு தன்னால் ஒரு தீர்வு கிடைக்காதா அப்படின்னு சொல்லி போராடி கொண்டிருக்கின்றார்.
இதுவரைக்கும் நான் தொடர்ச்சியாக சில சில வீடியோக்கள் தொடர்ச்சியாக சொல்கிற விஷயம், சிங்கள மக்கள் விரும்புகின்ற அளவுக்கு தமிழ் மக்கள் விரும்புவதில்லை. அது மட்டும் இந்த குறிப்பிட்ட இந்த நபர், அதாவது வந்து இந்த இன்று கருத்தை சொன்னவர் வந்து என்னோட நெடுகை இந்த டிக்டாக் அரசியல்வாதி, டிக்டாக் அரசியல்வாதி என்று சொல்றார். இப்போ நான் என்னுடைய கேள்வி என்னன்னா, மற்ற அரசியல்வாதிகள் வந்து அவருடைய கண்ணுக்கு தெரியலையா, அல்லது அவரை பொறுத்தவரை மற்றவர்கள் டிக்டாக் ஊடாக அல்லது சமூக வலைத்தளங்களின் ஊடாக தங்களுடைய கருத்துக்களை வந்து பயன்படுத்துவதை வந்து காணலையா, அல்லது இவரும் வந்து தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா ராமநாதன் அர்ச்சுனாவை பின்தொடர்வதால் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் தொடர்ச்சியாக சொல்கின்ற கருத்துக்களை மட்டும்தான் இவர் பார்க்கிறாரா அப்படின்ற ஒரு எண்ண அலையும் வந்து ஓடத் தொடங்குகிறது உண்மை என்றதான் என்னுடைய கருத்து. ஏன்னு சொன்னால் இப்படியே தொடர்ச்சியாக ஒரு அரசியல்வாதியை தாக்குவது மட்டுமில்லாமல் நீதிபதி இளஞ்செழியன் ஐயா அவர்களையும் வந்து இந்த இடத்துல வந்து வம்பு கிழத்த மாதிரியான கருத்துக்கள் சமூக ஊடகங்களில் பார்க்கின்ற பொழுது விளங்குகிறது. நீதிபதி இளஞ்செழியன் அவர்கள் அரசியலுக்கு வரப்போறார் அப்படின்னு சொன்னால் அது அவருடைய தனிப்பட்ட விஷயம், தனிப்பட்ட முடிவு. அதுக்கப்புறமாக போட்டி வரும். போட்டி வருகின்ற பொழுது அடுத்த மும்முனை போட்டியோ அல்லது வந்து இன்னும் கூடுதலான ஆட்கள் வருகின்ற பொழுது கூடுதலான போட்டியோ வரப்போகிறது மாகாண சபை தேர்தல். ஆனால் இதில் வந்து நாங்கள் இப்போ குத்தி முறிஞ்சு ஒரு பிரியோசனம் இல்லை. மாகாண சபை தேர்தல் எப்போன்னு சொல்லி என்னமும் அரசாங்கத்தினால வர்த்தகமானி அறிவித்தல் வரல. வந்தால்தான் நாங்கள் எப்போ இந்த மாகாண சபை தேர்தல் வருகிறதோ அதுக்கப்புறம் தான் யார் யார் போட்டியிட போறார்கள் அப்படின்ற விஷயத்தை வந்து நாங்கள் கதைக்கலாம். இதில் நான் இன்னும் ஒரு விஷயத்தை வந்து குறிப்பாக நான் சொல்ல வந்த விஷயம் என்னன்னு சொன்னால், எங்கள் வீட்டு பிரச்சனை, எங்களுடைய குடும்ப பிரச்சனைன்னு வைப்போமே, எங்களோட குடும்ப பிரச்சனை, எங்கள் அண்ணன் தம்பி பிரச்சனை, மாமன் மச்சான் பிரச்சனை, எங்களுக்குள்ள அடிபடலாம். அதை வந்து நாங்கள் பக்கத்து வீட்டுக்காரனுக்கு வந்து பொது வழியில் காட்டுறது வந்து அழகான விஷயம் இல்லை. அதைத்தான் நான் இந்த வீடியோவில் சொல்ல வந்த காரணம். அதாவது வந்து இந்தியாவிலேருந்து வந்திருக்கின்ற ஒரு அரசியல்வாதிக்கு இந்த விஷயத்தை நாங்கள் பொது வழியில் சொல்லுகின்ற பொழுது அவருக்கு அது வந்து சாடமாடியாக விளங்காவிட்டாலும் பக்கத்தில் அவர் கை கொடுத்து கேட்கின்ற பொழுது நீங்கள் யாரை சொல்லுகிறீங்க, யாரை சுட்டி காட்டுகிறீங்க அப்படின்ற பொழுது ராமநாதன் அர்ச்சுனா அப்படின்னு சொல்லி பேசுகின்ற பொழுது அது எங்கட வீட்டு பிரச்சனை, பக்கத்து வீட்டுக்காரன் வீட்டு பிரச்சனை போகிற மாதிரி இருக்கும் அப்படின்றதான் என்னுடைய கருத்து. அவ்வளவு அரசியல் ஞானம் உள்ள ஒருவர், அரசியல் பரப்பில் எல்லா விஷயத்தையும் சொல்கின்ற ஒருவர், அவருடைய கருத்து எனக்கு அவரளவுக்கு அறிவு தெரியாது வெப்பமே, அவ்வளவுக்கு எனக்கு அறிவு இல்லை. ஆனால் இந்த விஷயத்தை வந்து பொது வழியில் வந்து பேசியிருக்க கூடாது, பேசியிருக்கவும் தேவையில்லை, அவசியமும் இல்லை. அது எங்கள் வீட்டு பிரச்சனை, எங்கள் வீட்டுக்குள்ளே பார்க்கலாம். அதைத்தான் தொடர்ச்சியாக இந்த சமூக வலைத்தளங்களில் கூட அடிபடுகின்ற பொழுது ஒவ்வொருத்தரும் வந்து எதிர்மறையான கருத்துக்களை சொல்கின்ற பொழுது நான் ஒரு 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 சமூக வலைத்தளத்தில் போயிட்டு நான் சொன்னேன், இது வந்து எங்கள் வீட்டு பிரச்சனை, நாங்கள் உள்ளுக்குள்ளே பேசி தீர்க்கலாம் அப்படின்னு சொல்லி. ஆனால் அவர்கள் அதை கூட கேட்காமல் பூதாகரமாக்கி பெரிய பிரச்சனையாக்கியிருந்தார். ஆக இந்த விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டுக்குள்ளே இருக்கிற பிரச்சனையை வந்து பொதுவாக இன்னொருத்தருக்கு வந்து தெரியப்படுத்துகிறது அல்லது எங்களை வீட்டை வந்திருக்கிற விருந்தாளிக்கு அதை நாங்கள் தெரியப்படுத்துறது அப்படின்றது என்னை பொறுத்த மட்டும் ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம். இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் டிக்டாக்கால வந்த அரசியல்வாதி என்று சொன்னால் இப்போ நான் அதனை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொன்னால் அவர் களமாடினது, ஒவ்வொரு இடமா போய் போய் கஷ்டப்பட்ட விஷயம் எல்லாமே வந்து ஓரளவுக்கு தெரியும், 100க்கு 90% தெரியும். சொன்னால் நான் அன்று இன்று வரையும் A to Z எல்லாத்தையும் அவருக்கு நேரங்கள் கிடைக்கிற நேரங்கள் எல்லாமே நான் பார்த்து கொண்டே இருக்கிறேன். அவர் என்னென்ன செய்கிறார், எப்படி இப்படி போகிறார். ஆக டிக்டாக்கால வந்தவர் இல்லை, டிக்டாக்ல இருக்கின்ற சகோதரர்கள் நிறைய பேர் அவருடைய பேரை பயன்படுத்தி அவரை சப்போர்ட் பண்ணி அவரை வளர்ப்பதற்காக முயற்சி பண்ணினார்கள் அப்படின்னு சொல்லி ஏற்றுக்கொள்ளலாம். அதுக்காக ராமநாதன் அர்ச்சுனா வந்து டிக்டாக்கால வந்தவர் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. ஏற்கனவே நான் இன்னொரு வீடியோவில் வந்து ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் சொல்லியிருந்தார், டாக்டர் தன்னுடைய பெயரை வச்சு அவர்கள் பிரபல்யமாவதற்காக யூஸ் பண்ணார். ஏதோ ஒரு வழியில் டாக்டர் அர்ச்சனாவுடைய பெயரை பயன்படுத்தி டாக்டர் அர்ச்சனாவுக்கு ஆதரவான சமூக ஊடகங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னார்கள். ஆனால் அவர்கள் சொன்னதுக்காக புலம்பெயர் மக்கள் தான் எங்களுடைய இலங்கையினுடைய அரசியலை தீர்மானிக்கிறார்களா அப்படின்ற விஷயம் ஏற்றுக்கொள்ள முடியாது. புலம்பெயர் மக்கள் இங்கே இந்த சமூக வலைத்தளங்களில் டிக்டாக்லேயோ அல்லது வந்து முகநூலில் வந்து கத்தினா குளறினா போல அங்கே இருக்கிற மக்கள் வாக்களிக்க வேண்டும். அவர்கள்லாம் தீர்மானிக்கிறது யாரை எப்போ எங்கே கொண்டு வர வேண்டும் அப்படின்றது மக்கள்லாம் தீர்மானித்தார்கள் ஒழிய டிக்டாக்கால அர்ச்சுனாவை வந்து தீர்மானித்தார்கள் அப்படின்றது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம். உங்களுடைய கருத்துக்களை என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க. நான் சொல்றது தவறாக இருந்தால் சுட்டி காட்டுங்க, பார்க்கலாம். நன்றி.